இப்போ இட்லி சாம்பார் தான் நம்ம வைக்க போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒரு சின்ன கப்பில் நம்ம பாசிப்பயிறு எடுத்துருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டு இதில் கொட்டி வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பை வந்து நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ அதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்க போகிறோன்னா பார்த்து வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு சின்ன துண்டு பெருங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய், தக்காளி பழம், வெங்காயம், கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணி அஞ்சு விசில் விட்டுக்கலாம். இப்போ அஞ்சு விசில் விட்டுட்டோம். இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து விசில் அடங்கிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணிவிட்டு இது கடைஞ்சிக்கலாம். ஃபஸ்ட்டு சட்டியில் ஊற்றி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சிட்டு காமிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இட்லி சாம்பாருக்கு அது சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். வாங்க தாளிப்பு கொடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு நல்லா காயட்டும். தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு மறுபடியும் வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், குக்கரில் இப்போ வந்து எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஜீரகம் போட்டுக்கலாம்.
நல்லா வதக்கிக்கலாம். வெடிக்குது பாருங்க, வெட்டி வெட்டி.
ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கறிவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ கடைஞ்சி வச்ச சாம்பார் அதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அலசி ஊற்றிக்கலாம். அலசி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக மேலே கருவேப்பிலை மல்லி தூவிக்கலாம். தூவி ஒரு கிளறு கிளறி இப்போ சூப்பரான இட்லி சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க. அம்மா, இட்லி சாம்பார் சூப்பராக இருக்கு.